வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக விருதுநகர் மாவட்டம் அச்சன்குளத்தில் மிகப்பெரிய ஒரு பட்டாசு ஆலை தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 26 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டும் அந்த இழப்பீட்டை தமிழக அரசு வழங்காமல் மேல்முறையீடு செய்துள்ளது. அதாவது உச்சநீதிமன்றத்தில். இந்த உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக விருதுநகர் மாவட்டம் அச்சன்குளம் என்ற பகுதியில் ஸ்ரீ மாரியம்மன் பயர் ஒர்க்ஸ் என்ற மிகப்பெரிய ஒரு பட்டாசு ஆலை நடைபெற்று வந்துள்ளது. அதில் பார்த்திங்கன்னா கடந்த 2021 அந்த வருடத்தில் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு அதில் கிட்டத்தட்ட 25 பேர் உயிரிழந்துள்ளார்கள் மற்றும் 26 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு இது குறித்த வழக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா தேசிய பசுமை தீர்ப்பாயம் அந்த இறந்த நபர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாயும் மற்றும் காயமடைந்த அந்த நபர்களின் குடும்பங்களுக்கு 2 லட்சம் முதல் 15 லட்சம் வரையிலான தொகையை அந்த காயத்தின் தன்மைக்கு ஏற்ப வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. இந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்க மனமில்லாத தமிழக அரசு அது அதிகபட்சமாக இருக்கிறது என்று கூறி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்த உத்தரவை நிறுத்தி வைத்து மீண்டும் தேசிய பசுமை தீர்ப்பாயமே இந்த வழக்கை விசாரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அந்த வழக்கை மீண்டும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திற்கு அனுப்பிவிடுகிறார்கள். மீண்டும் அந்த வழக்கை விசாரித்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் தனது முந்தைய உத்தரவான அந்த இறந்த நபர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் மற்றும் காயமடைந்த நபர்களுக்கு 2 லட்சம் முதல் 15 லட்சம் வரை அந்த காயத்தின் தன்மைக்கேற்ப வழங்க வேண்டும் என்று தனது முந்தைய தீர்ப்பையே மீண்டும் உறுதி செய்து தீர்ப்பு பிறப்பித்தது. அதையும் பொருட்படுத்தாமல் அதற்கும் மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு முன்வந்தது. அதனால் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த பசுமை தீர்ப்பாயத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்தது. விசாரித்து அந்த உத்தரவில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இரு நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அதில் என்ன முக்கியமாக கூறுகிறார்கள் என்றால், பொதுவாக இதற்கு முன்பாக இதுபோன்று நடந்த பட்டாசு ஆலை தீ விபத்துகளில் பார்த்திங்கன்னா கடந்த 2021 மற்றும் 2022 வழக்குகளில் அதாவது இறந்த நபர்களின் குடும்பங்களுக்கு 20 லட்சம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பு பிறப்பித்துள்ளது. இதை கோடிட்டு காட்டி தான் தேசிய பசுமை தீர்ப்பாயமும் இறந்த நபர்களின் குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு பிறப்பித்துள்ளது. அந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை. அதனால் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவை வந்து இந்த உச்சநீதிமன்றம் உறுதி செய்கிறது என்று அந்த உத்தரவை உறுதி செய்து தமிழக அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை வந்து தள்ளுபடி செய்து விட்டார்கள். ஆகவே இந்த தீர்ப்பு எதை கோடிட்டு காட்டுகிறது என்றால், பொதுவாக தமிழக அரசானது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாசு ஆலையில் தன் உயிரையும் வந்து பணயம் வைத்து தான் அந்த கூலி தொழிலாளர்கள் அங்கே வேலை பார்க்கிறார்கள். பொதுவாக தமிழர்களுடைய பண்டிகை அந்த தீபாவளி நாள் என்று அவர்கள் அந்த தமிழர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த பண்டிகையை கொண்டாடக்கூடிய மற்ற மதத்தினரும் மகிழ்ச்சியாக அந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தன்னுடைய இன்னுயிரை பணயம் வைத்து தான் அந்த கூலி தொழிலாளிகள் அந்த பட்டாசு ஆலைக்கு வந்து வேலைக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்தே தான் செல்கிறார்கள். எங்கேயாவது ஒரு நாள் வந்து ஒரு தீக்கசிவோ அல்லது ஒரு சின்ன மின்சார கசிவோ ஏற்பட்டால் கூட தங்களது உயிருக்கு எவ்வித உத்தரவாதமும் இல்லை என்பதை அறிந்தேதான் அவர்கள் அந்த பட்டாசு ஆலை தொழிலுக்கு செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகின்ற மக்களுக்கு பசுமை தீர்ப்பாயமும் உச்ச நீதிமன்றமும் மாறி மாறி வந்து 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவர்களின் வாழ்க்கை வந்து அவர்கள் இறந்த நபர்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கை புனரமைப்புக்காக இந்த 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக அரசு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் தீர்ப்பாயமும் பிறப்பித்துள்ள உத்தரவை வந்து பின்பற்றாமல் தமிழக அரசு மேல்முறையீடு செய்வதை வந்து முனைப்பு காட்டி வருகிறது. அப்போ வந்து ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று கூறிய வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்குக்கு இணங்க ஒரு மக்கள் நலன் காக்கும் அரசாக இந்த அரசாங்கம் இருக்க வேண்டும். அப்பதான் மக்கள் வந்து இறைவனுக்கு நிகரான ஒரு அரசை வழிநடத்துகின்ற நபரை வந்து போற்றுவார்கள் என்பதுதான் அந்த குறளுடைய விளக்கம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் நலம் காக்கும் அரசாக இல்லை, மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் அரசாக இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதை வந்து பின்பற்ற மனமில்லாத ஒரு அரசாக இருக்கிறது என்பதை கோடிட்டு காட்டுகிறது. இதற்கு மேலும் ஒருபடி மேலே போய் பார்த்தோம்னா, பொதுவாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவது வந்து சட்டவிரோதமான செயலாக கருதப்படுகிறது. அப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சியவருக்கும் அதை குடித்து இறந்தவருக்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளிக்கின்ற தமிழக அரசு இதுபோன்ற பட்டாசு ஆலை தீ விபத்தில் உயிரிழந்த கூலி தொழிலாளியின் குடும்பங்களுக்கு 20 லட்சம் வழங்குவதற்கு முனைப்பு காட்டவில்லை. அப்ப சட்டவிரோத செயல்களை வந்து ஊக்குவிப்பதாக இருக்கின்ற இந்த நிலைப்பாடு, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் வந்து குடித்து உயிரிழந்த நபர்களுக்கு அவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் மற்றும் அதில் வந்து அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிய நபருக்கும் அதில் அவரும் கொஞ்சம் குடிச்சு பார்த்துருக்காரு, அதனால் அவரும் இறந்துட்டார். அந்த காட்சிய நபருக்கும் 10 லட்சம். அப்போ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் வந்து சட்டவிரோதம், அதை குடுக்க போவதும் வந்து சட்டவிரோதம் தான். அப்போ சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோருக்கு வந்து நிவாரண உதவியை வந்து அரசு, தமிழக அரசு மனமுவந்து செய்கிறது, தாமாக அறிவிக்கிறது. ஆனால் பட்டாசு ஆலை விபத்தில் வந்து இறந்த குடும்பங்களுக்கு பசுமை தீர்ப்பாயமும் உச்சநீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்தும் கூட அவர்கள் வந்து வழங்குவதை வந்து அதாவது தயக்கம் காட்டுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நண்பர்களே, இது வந்து இந்த வழக்கில் வந்து இறுதியாக வந்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு என்னன்னா, பொதுவாக இந்த விஷயத்தில் தமிழக அரசு மெத்தன போக்காகவும் மேம்போக்காகவும் செயல்பட்டுள்ளது. பசுமை தீர்ப்பாயத்தினுடைய அறிக்கைகள் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை காரணமாக தமிழக அரசு கூறுகிறது. உங்களுக்கு வந்து அறிக்கை தமிழக அரசுக்கு வேணும்னா நீங்கள் தான் வந்து நகல் மனு பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து தாக்கல் செய்து அறிக்கையை பெற்று நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அதை காரணமாக காட்டக்கூடாது. இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் வழங்குவதில் தமிழக அரசு மெத்தன போக்காகவும் மேம்போக்காகவும் செயல்பட்டுள்ளது என்பதை நீதிபதிகள் தமது உத்தரவில் வந்து குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற மக்கள் நலன் காக்கும் அரசாக இருக்க வேண்டுமே தவிர நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பின்பும் அதை பின்பற்றாமல் இருக்கக்கூடிய அரசு வந்து நாட்டில் மக்கள் நலன் காக்கும் அரசாக இருக்க முடியாது என்பதைத்தான் இந்த வழக்கும் இந்த தீர்ப்பும் வந்து கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உடனுக்குடனான பதில்கள் அல்லது காணொலிகளை பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். சமூகத்தில் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. நண்பர்களே, அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.